உனக்கெதிராய் ஆயுதங்கள் ஆயிரங்கள் எழும்பினாலும், உனக்கெதிராய் ஆயுதங்கள் ஆயிரங்கள் எழும்பினாலும், வாய்க்காதே போக செய்வார், அக்கினியால் அழிய செய்வார். வாய்க்காதே போக செய்வார், அக்கினியால் அழிய செய்வார். அவர் இயேசு இயேசு இயேசு, இரட்சகர் இயேசு இயேசு இயேசு, நல்லவர் இயேசு இயேசு இயேசு, வல்லவர் இயேசு. அல்லேலூயா அல்லேலூயா பாடி நன்றி சொல்லி சொல்லி போற்றி கர்த்தரை துதித்து துதித்து மகிழ்வேன் மகிழ்வேனே. பலனானார் துணையானார் அரணான கோட்டையானார். பலனானார் துணையானார் அரணான கோட்டையானார். சகாயரானாரே ஆபத்து காலத்திலே, சகாயரானாரே ஆபத்து காலத்திலே. அவர் இயேசு இயேசு இயேசு, இரட்சகர் இயேசு இயேசு இயேசு, நல்லவர் இயேசு இயேசு இயேசு, வல்லவர் இயேசு. அல்லேலூயா அல்லேலூயா பாடி நன்றி சொல்லி சொல்லி போற்றி கர்த்தரை துதித்து துதித்து மகிழ்வேன் மகிழ்வேனே. தோளினிலே மார்பினிலே சாய்ந்திட்டால் ஆறுதலே, தோளினிலே மார்பினிலே சாய்ந்திட்டால் ஆறுதலே. ஜீவனை தருகின்றாரே பரிசுத்த ஆவியாலே, ஜீவனை தருகின்றாரே பரிசுத்த ஆவியாலே. அவர் இயேசு இயேசு இயேசு, இரட்சகர் இயேசு இயேசு இயேசு, நல்லவர் இயேசு இயேசு இயேசு, வல்லவர் இயேசு. அல்லேலூயா அல்லேலூயா பாடி நன்றி சொல்லி சொல்லி போற்றி கர்த்தரை துதித்து துதித்து மகிழ்வேன் மகிழ்வேனே. உன்னதராய் உயர்ந்தவராய் உலகத்தை ஆள்பவராய், உன்னதராய் உயர்ந்தவராய் உலகத்தை ஆள்பவராய், மீண்டும் வருவாரே நம்மை சேர்த்திடவே, மீண்டும் வருவாரே பரலோகம் சேர்த்திடவே.
அவர் இயேசு இயேசு இயேசு, இரட்சகர் இயேசு இயேசு இயேசு, நல்லவர் இயேசு இயேசு இயேசு, வல்லவரேசு. அல்லேலூயா அல்லேலூயா பாடி நன்றி சொல்லி சொல்லி போற்றி கர்த்தரை துதித்து துதித்து மகிழ்வேன் மகிழ்வேனே.